சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக சுபேஷ் தொகுதி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற இளையதையவர்களுக்கு இல்லம் தேடி மத்திய உணவு மற்றும் இரவு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் இந்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் ஐம்பெரு கொள்கைத் ஒருவரான சமூக ஆர்வலர் அஞ்சலி

தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி மேட்ட சமூக ஆர்வலரான அந்நீர் முப்பைகள் சாம்பார் சாப்பாடு வழங்கப்பட்டது